வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். பின்லாந்து எப்படிங்க தொடர்ந்து எட்டு வருஷமா உலகத்தோட மகிழ்ச்சியான நாடா இருக்கு?
இதுக்கு வந்து உலக மகிழ்ச்சி அறிக்கை, ஏல் பல்கலைக்கழக ஆய்வுன்னு நிறைய கட்டுரைகள், அறிக்கைகளை நாம ஆதாரமா எடுத்திருக்கோம். இத பத்தி கொஞ்சம் விரிவாவே அலசுவோம்.
ம் முதல்ல பாத்தீங்கன்னா ஃபின்லாந்து மக்கள் பொதுவா ரொம்ப ஆரவாரமா தெரிய மாட்டாங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு ஆழமான மனநிறைவு இருக்கு.
ஆமா, அது உண்மைதான். அவங்களோட ஒரு பழமொழியே இருக்கு, ஆனீஹே துலே அத்சியன் வான் எலைன். அதாவது மகிழ்ச்சியை தேடி போறதில்ல, வாழ்றதுல தான் அது இருக்கு அப்படின்னு.
அருமையான பழமொழி. சரி, அப்போ இந்த மனநிறைவுக்கு என்ன காரணம்? ஒரே ஒரு விஷயமா இருக்காதே.
இல்லவே இல்ல. இது வந்து பல காரணிகள் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்து ஒரு அமைப்பு மாதிரி வேலை செய்யுது. ஒரு நல்ல சக்கரம்னு கூட சொல்லலாம்.
ஓ, சரி சரி. அப்போ முதல் காரணி என்ன? நான் படிச்ச வரைக்கும் வேலை வாழ்க்கை சமநிலை ரொம்ப முக்கியமா தெரியுது.
கரெக்ட். அங்க வேலை நேரம் பாத்தீங்கன்னா வாரத்துக்கு முப்பத்தேழு புள்ளி அஞ்சு மணி நேரம் தான், ரொம்ப அதிகம் இல்ல.
ஆமா, சரியான நேரத்துக்கு வேலையை முடிக்கிறது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்தே நெகிழ்வான வேலை நேரம் இருக்காமே.
ஆமா, அந்த ஃபிளெக்சிபிலிட்டி ரொம்ப முக்கியம். அப்புறம் நம்பிக்கையோட அடிப்படையில ரிமோட் ஒர்க் பண்றது, தாராளமான பெற்றோர் விடுப்பு, கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தெட்டு நாள் வரைக்கும் கொடுக்கறாங்க.
நூத்தி ஐம்பத்தெட்டு நாளா? ஆ, ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் வருஷத்துக்கு அஞ்சு வாரம் விடுமுறை. அதுவும் ஜூலை மாசம் பொதுவா எல்லாரும் விடுப்புல இருப்பாங்களாமே.
ஆமா, அது அவங்க கலாச்சாரத்திலேயே ஊறி போன ஒண்ணு. உம் இந்த விஷயங்கள் எல்லாமே ம், ஒருவித அழுத்தத்தை குறைக்குது. இது பொதுவா நார்டிக் நாடுகள்ல இருக்கிற ஒரு மாதிரி தான்.
நீங்க சொல்றது சரி. இந்த நார்டிக் மாடி பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். சமூக நலத்திட்டங்கள் பத்தி சொன்னீங்க.
ஆமாம், இந்த தாராளமான சமூக நலத்திட்டங்கள், குறிப்பா வருமான பாதுகாப்பு மாதிரி விஷயங்கள், திடீர்னு வேலை போனா கூட ஒரு பாதுகாப்பு இருக்குங்கிற உணர்வு, அது வந்து மன அழுத்தத்தை ரொம்பவே குறைக்குது.
அப்போ பணக்காரங்க ஏழைங்கன்னு இல்லாம எல்லாருக்குமே இது உதவுது.
நிச்சயமா, எல்லாருக்கும் ஒரு அடிப்படை பாதுகாப்பு கிடைக்குது. அதனால வாழ்க்கையில ஒரு திருப்தி ஏற்படுது. இது உலக மகிழ்ச்சி அறிக்கையில கூட தெளிவா தெரியுது. நோர்டிக் நாடுகள்ல சமூக ஆதரவு ரொம்ப அதிகம்.
இது ஒரு முக்கியமான புள்ளி. சரி, அடுத்ததா இயற்கை. பின்லாந்துனாலே காடுகளும் ஏரிகளும் தானே?
அப்படியே சொல்லலாம். நாட்டோட எழுபத்தஞ்சு பர்சன்ட் பகுதி காடுகள் தான். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ஏரிகள் இருக்கு.
அப்பப்பா.
இதுல முக்கியமான விஷயம் எல்லோருடைய உரிமை, அதாவது எவ்ரி மேன்ஸ் ரைட்ஸ். இதனால யாரு வேணாலும் ஆமா, பொது இடங்கள்ல, காடுகள்ல, ஏரிகள்ல சுதந்திரமா உலாவலாம்.
எங்க வேணா போலாம்.
பெர்ரி, காளான் இதெல்லாம் கூட பறிச்சுக்கலாம். யாருடைய அனுமதியும் தேவையில்ல, சில கட்டுப்பாடுகளோட.
ஓ, இது சுவாரஸ்யமா இருக்கே. காட்டுக்குளியல்னு ஃபாரஸ்ட் பாத்னு ஒன்னு சொன்னாங்களே.
அதுவும் அவங்க பழக்கம்தான். சும்மா காட்டுக்குள்ள போய் அமைதியா நேரத்தை செலவு பண்றது, இது மனசுக்கு ரொம்ப நல்லது.
இந்த இயற்கை மேல இருக்கிற ஈடுபாடு அவங்க தொழிலையும் பாதிக்குதா?
ஓ, நிச்சயமா. ஸ்பினோவா மாதிரி நிறுவனங்கள் மரக்கூழ்ல இருந்து துணி செய்யறாங்க. காட்டு பெரிகளை வச்சு நிறைய வியாபாரம் நடக்குது.
நகர்ப்புறங்கள்ல கூட இந்த இயற்கை பக்கத்துல இருக்கிறது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா இருக்கும்ல?
ரொம்ப முக்கியமான பிளஸ் பாயிண்ட். மனநலத்துக்கு இது ரொம்ப உதவுது. நிறைய பேர் நினைக்கிறாங்க குளிர்கால நிலையால அவங்க ரொம்ப சோகமா இருப்பாங்கன்னு. ஆனா பெருசா இல்ல.
அது உண்மை இல்லையா?
மக்கள் அந்த காலநிலைக்கு பழகிட்டாங்க. அது அவங்களோட ஒட்டுமொத்த திருப்திய பெருசா பாதிக்கல.
நீங்க சொன்ன அந்த எல்லோருடைய உரிமை, அது சரியா நடக்கணும்னா மக்கள் மத்தியில நல்ல நம்பிக்கை வேணுமே.
சரியா சொன்னீங்க. அதுதான் அடுத்த முக்கியமான காரணி. நம்பிக்கை மற்றும் செயல்படும் சமூகம்.
அங்க சமூக நம்பிக்கை ரொம்ப அதிகமா?
ஆமா, ரொம்ப அதிகம். நீங்க அந்த ஹெல்சிங்கி பணப்பை ஆய்வை பத்தி சொன்னீங்க இல்லையா?
ஆமா, பன்னெண்டுல பதினொன்னு திரும்ப கிடைச்சது, நம்பவே முடியல.
அது ஒரு சின்ன உதாரணம் தான். குழந்தைகள் தனியா ஸ்கூலுக்கு போறது வர்றது இது அங்க சாதாரணம். வாய்மொழியா செஞ்ச ஒப்பந்தம் கூட செல்லுபடியாகும் அளவுக்கு நம்பிக்கை இருக்கு.
அரசு மேலேயும் நம்பிக்கை அதிகமா? ஊழலெல்லாம் எப்படி?
ஊழல் மிக மிக குறைவு. உலக மகிழ்ச்சி அறிக்கைப்படி பின்லாந்து நாலாவது இடத்துல இருக்கு. இது ரொம்ப முக்கியம்.
அப்போ அரசு நிறுவனங்கள் நல்லா வேலை செய்யுது.
நிச்சயமா. உயர்தரமான அரசு நிறுவனங்கள், அதாவது சட்டத்தோட ஆட்சி, ஊழல் இல்லாம இருக்கிறது, திறமையா செயல்படுறது, இது எல்லாமே மக்களோட வாழ்க்கை திருப்தியை அதிகப்படுத்துது.
இது குடியேறவங்களுக்கும் பொருந்துமா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். அங்க குடியேறினவங்களும் இந்த நம்பிக்கையை உணர்றாங்க. இதுதான் அந்த நல்லொழுக்க சக்கரம்னு சொல்றது. நம்பிக்கை நல்ல நிறுவனங்களை உருவாக்குது, நல்ல நிறுவனங்கள் நம்பிக்கையை இன்னும் வளர்க்குது.
இந்த நம்பிக்கை அரசு மேல மட்டும்தானா, இல்ல மக்கள் ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்கிற நம்பிக்கையுமா?
ரெண்டுமே தான். மக்கள் மத்தியில இருக்கிற நம்பிக்கைக்கும் ஒரு நல்ல உதாரணம் இருக்கு. அதுதான் அவங்களோட சவுனா கலாச்சாரம்.
ஆமாம், சவுனா. அது இல்லாம பின்லாந்தே இல்லைன்னு சொல்லுவாங்க.
கிட்டத்தட்ட அப்படிதான். தொண்ணூறு சதவீத மக்கள் வாரத்துக்கு ஒரு தடவையாவது சவுனாக்கு போறாங்க. மூணு மில்லியனுக்கு மேல சவுனாக்கள் இருக்கு.
அப்போ அது வெறும் குளியல் இல்ல?
இல்லவே இல்ல. அது ஒரு சமூக நிகழ்வு. சவுனாக்குள்ள போயிட்டா எல்லாரும் சமம். முதலாளி தொழிலாளி வித்தியாசம்லாம் அங்க கிடையாது. மனச நல்லா ரிலாக்ஸ் பண்றதுக்கும் நண்பர்கள் குடும்பத்தோட கூடி பேசுறதுக்கும் அது ஒரு இடம்.
இது சமூக பிணைப்பை வலுப்படுத்துதுன்னு சொல்லாமா?
நிச்சயமா. அந்த சமூக ஒற்றுமை, பிணைப்பு இதெல்லாமே மறைமுகமா மகிழ்ச்சிக்கு காரணமா அமையுது.
சரி, அடுத்ததா கூட்டு முயற்சி, கல்வி பத்தி பேசுவோம். இதுலயும் பின்லாந்து முன்னணியில இருக்கு.
ஆமா, கல்வி, புதுமைகள் கண்டுபிடிப்பு, இனோவேஷன், இதுலெல்லாம் அவங்க சிறப்பா இருக்காங்க. எஸ்பூ மாதிரி நகரங்கள்ல காப்புரிமைய விண்ணப்பங்கள், பேட்டன்ட் அப்ளிகேஷன்ஸ் ரொம்ப அதிகம்.
அரசுக்கும் தனியார் துறைக்கும் நல்ல ஒத்துழைப்பு இருக்கா?
நோக்கியா, மரிமெக்கோ மாதிரி பெரிய பிராண்ட்ஸ் அங்கிருந்து தானே வந்தது?
ஆமா, அந்த பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் ரொம்ப வலுவா இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஆராய்ச்சிக்கும் மேம்பாட்டுக்கும் ஆர் அண்ட் டி அவங்களோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில ஜிடிபில நாலு பர்சன்ட் செலவு பண்ணணும்னு இலக்கு வச்சிருக்காங்க.
இது பெரிய இலக்கு. கல்வி முறையை பத்தி சொல்லுங்க. அது உலகத்திலேயே சிறந்ததா சொல்றாங்களே.
அதுல சந்தேகமே இல்ல. இலவசம், தரம் ரொம்ப அதிகம். ஏழு வயசுல தான் பள்ளிக்கூடம் ஆரம்பிக்குது.
ஏழு வயசுலயா?
ஆமா, அதுக்கு முன்னாடி விளையாட்டு தான். பள்ளியில கூட போட்டி மனப்பான்மையை விட ஒத்துழைப்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. ஆசிரியர்கள் எல்லாரும் நல்ல தகுதி வாய்ந்தவங்க. முதுகலை பட்டம் கட்டாயம்.
இந்த கல்வி முறை, புதுமைகள் இதெல்லாம் எப்படி மகிழ்ச்சியோட தொடர்புபடுது?
இது வந்து உலக மகிழ்ச்சி அறிக்கையில சொல்ற மாதிரி நார்டிக் நாடுகள்ல அதிகமா காணப்படுற ஒரு உணர்வோட தொடர்புடையது. அது என்னன்னா தன்னாட்சி, ஆட்டோனாமி மற்றும் வாழ்க்கை தேர்வுகளை செய்வதற்கான சுதந்திரம், freedom to make life choices.
நம்ம வாழ்க்கை நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கிற உணர்வா?
அதேதான். நல்ல கல்வி, பொருளாதார வளம், நல்ல இயங்குற ஜனநாயகம், தாராளமயமான கொள்கைகள், இதெல்லாம் இந்த சுதந்திர உணர்வுக்கு காரணம். மக்களுக்கு அவங்க வாழ்க்கையில ஒரு கட்டுப்பாடு இருக்குன்னு தோணும்போது திருப்தி அதிகமாகுது.
கேட்கவே நல்லா இருக்கு. ஆனா சில கட்டுக்கதைகளும் இருக்கே. குளிர்கால நிலை பத்தி சொன்னீங்க, அப்புறம் தற்கொலை விகிதம்.
ஆமா, அதையும் பாத்திரலாம். தற்கொலை விகிதம் முன்னாடி கொஞ்சம் அதிகமா இருந்தது உண்மைதான். ஆனா இப்போ அப்படி இல்ல. இப்போ ஐரோப்பிய சராசரியோட ஒப்பிடக்கூடிய அளவுல தான் இருக்கு. அதனால அது மகிழ்ச்சி குறைவுக்கு காரணம்னு சொல்ல முடியாது.
சரி, அப்புறம் நாடு சின்னது, மக்கள் தொகை ஒரே மாதிரி இருக்கிறதால தான் அவங்க மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு சொல்றாங்களே.
அதுவும் சரியான வாதம் இல்ல. நாட்டோட அளவுக்கும் திருப்திக்கும் நேரடி தொடர்பு கிடையாது. கனடா, ஆஸ்திரேலியா மாதிரி பெரிய நாடுகள் கூட மகிழ்ச்சி பட்டியல்ல முன்னாடி இருக்கு.
மக்கள் தொகை ஒரே மாதிரியா இருக்கிறது.
நோர்டிக் நாடுகள் முன்ன மாதிரி இல்ல. இப்போ அங்கேயும் பன்முகத்தன்மை, டைவர்சிட்டி அதிகமாயிடுச்சு. முக்கியமா பார்க்க வேண்டியது அங்க இருக்கிற நிறுவனங்களோட தரம். அதுதான் முக்கியமே தவிர மக்கள் தொகையோட அமைப்பு இல்ல.
அப்ப இந்த மகிழ்ச்சியை அளக்கிற விதமும் முக்கியம்னு நினைக்கிறேன்.
ரொம்ப முக்கியம். உலக மகிழ்ச்சி அறிக்கை முக்கியமா கவனம் செலுத்துறது வாழ்க்கை மதிப்பீடு, லைஃப் இவால்யூவேஷன். அதாவது உங்க வாழ்க்கைய நீங்க ஒட்டுமொத்தமா எப்படி பாக்குறீங்க? இந்த கேள்விக்கு நோர்டிக் நாட்டு மக்கள் அதிக மதிப்பெண் கொடுக்கறாங்க.
இதுக்கும் நேரடியா உணர்ற சந்தோஷத்துக்கும் வித்தியாசம் இருக்கா?
இருக்கு. வாழ்க்கை மதிப்பீடு வேற, அப்பப்போ நாம உணர்ற நேர்மறை உணர்ச்சிகள், பாசிட்டிவ் எமோஷன்ஸ் வேற. உதாரணத்துக்கு, நேத்துக்கு நீங்க சிரிச்சிங்களா, சந்தோஷமா உணர்ந்தீங்களான்னு கேட்டா அதுல லத்தீன் அமெரிக்கா நாடுகள் முன்னாடி வரலாம்.
ஓ, அப்போ பின்லாந்து மக்கள் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு அர்த்தம் இல்ல.
இல்ல, அவங்க வெளிப்படையா உணர்ச்சிகளை காட்டிக்காம இருக்கலாம். ஆனா அவங்க வாழ்க்கையில ஒரு ஆழமான திருப்தியோட, நிறைவோட இருக்காங்க. அதுதான் முக்கியம்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா இந்த பின்லாந்தோட மகிழ்ச்சிங்கிற ஒரு மந்திரம் இல்ல, இது வந்து
இது பல விஷயங்களோட கூட்டு விளைவு. நல்ல வேலை வாழ்க்கை சமநிலை, சுலபமா இயற்கையோட இணைய முடியறது, மக்கள் மேலையும் அரசு மேலையும் இருக்கிற அதீத நம்பிக்கை, தரமான அரசு சேவைகள், சமூக ஆதரவு.
அப்புறம் தனிநபர் சுதந்திரம், கூட்டு முயற்சி, கல்வி, சவுனா மாதிரி அவங்களோட தனித்துவமான கலாச்சார அம்சங்கள்.
ஆமா, இது எல்லாமே ஒன்னோட ஒன்னு சேர்ந்து ஒண்ணுக்கொன்னு வலு சேர்த்து ஒரு நல்லொழுக்க சக்கரமா இயங்குது. அதனாலதான் அவங்க தொடர்ந்து முன்னிலையில இருக்கிறாங்க.
ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. இதுல இருந்து நாமளும் கத்துக்க நிறைய இருக்கு.
நிச்சயமா. இறுதியா நம்ம நேயர்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த அரசு நிறுவனங்களோட தரம், நம்பிக்கை, மக்களோட நல்வாழ்வு, இதுக்கெல்லாம் இடையில இருக்கிற இந்த வலுவான தொடர்பை நாம பார்த்தோம் இல்லையா?
ஆனா
இத மனசுல வச்சு ஃபின்லாந்து மாதிரியிலிருந்து ஒரு சின்ன உத்வேகம் எடுத்து நீங்க இருக்கிற உங்க சமுதாயத்திலேயோ இல்ல உங்க வேலை செய்யற இடத்துலயோ நம்பிக்கையோ இல்ல ஒத்துழைப்பையோ வளர்க்கறதுக்கு நீங்க தனிப்பட்ட முறையில என்ன ஒரு சின்ன அடி எடுத்து வைக்க முடியும்னு யோசிச்சு பாருங்களேன்.
அருமையான கேள்வி. நிச்சயமா எல்லாரும் யோசிக்க வேண்டிய விஷயம். கேட்ட நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.